Hello friends, welcome to Makkal Sevai channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பட்டா மாற்றம் செய்வதில் ஜூன் 15 முதல் புதிய மாற்றத்தை கொண்டு வராங்க. இப்போ இதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. தமிழகத்தில் பட்டா சேவைகளை தமிழக அரசு மிகவும் எளிமையாக்கிட்டு வராங்க. அந்த வகையில் ஜூன் 15ஆம் தேதி முதல் ஒரு சில புதிய மாற்றத்தை வந்து கொண்டு வராங்க. அது என்னன்றதை இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். ஓகே, அதாவது பதிவுத்துறை தலைவர் அவருடைய மேலான அறிவுரைப்படி 2024 ஜூன் திங்கள் 15ஆம் நாள் முதல் 100% தானியங்கி முறையில் பட்டா பெயர் மாற்றம் செய்திட இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதாவது ஜூன் 15ஆம் நாள் முதல் 100% தானியங்கி முறையில் உங்களுக்கான patta transfer வந்து பண்ணுறாங்க. அதாவது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கான patta transfer வந்து நடைபெற போகுது. இப்போ அதை பற்றி வந்து பார்க்கலாம். ஓகே, இந்த இலக்கினை அடைய கீழ்கண்ட நெறிமுறைகளை வருகிற ஜூன் 1ஆம் நாள் முதல் வழுவாது கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த ஆட்டோமேட்டிக் patta transfer பண்றது குறித்து ஒரு சில கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. கீழே அதை பற்றி பார்க்கலாம். பத்திரப்பதிவுக்கு பின்பு இணைய வழியில் மேற்கொள்ளப்படும் பட்டா மாறுதல் தொடர்பான தகவல்கள் அனைத்தும் சம்பந்தப்பட்ட நில அளவர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள் ஆகியோரிடமிருந்து குறுஞ்செய்தி வாயிலாக கிரயம் கொடுப்பவர் பெறுபவர் இருவருக்கும் தெரிவிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் பத்திரப்பதிவு முடிச்சதுக்கப்புறம் patta transfer அப்ளை பண்ணதுக்கப்புறம் சம்பந்தப்பட்ட யாருக்கு போகுது, உங்களை விஓ கிட்ட போகுதா அல்லது பார்த்தா சர்வே கிட்ட போனாலும் சரி, அவங்க அந்த சம்பந்தப்பட்ட ஆஃபீஸர் கிட்ட இருந்து உங்களுக்கு குறுஞ்செய்தியா, அதாவது யார் வந்து பார்த்தா கிரயம் கொடுக்குறாங்களோ யாரு பெறாங்களோ ரெண்டு பேருக்கே எஸ்எம்எஸ் மூலமாக தெரிவிக்கப்படுன்றதை தெளிவாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் யாராச்சும் ஒருத்தருக்கு மட்டும் தான் எஸ்எம்எஸ் அனுப்புவாங்க. பட் இப்போ வந்து ரெண்டு பேருக்குமே எஸ்எம்எஸ் அனுப்பப்படுறத தெளிவாக கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் உட்பிரிவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லாத நிலக்கரியங்கள்ல பதிவுத்துறையில் பதிவு செய்யப்பட்ட உடனே பட்டா மாற்றம் தானியங்கில மேற்கொள்ளப்படும் சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ நீங்க வந்து பத்திரப்பதிவு பண்றீங்க, அதுவும் வந்து உட்பிரிவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லாத நிலமா இருக்கு. அதாவது சப்டிவிஷன் பண்ணாத நான் சப்டிவிஷன்ஸ் இருக்கு பாருங்க, அந்த மாதிரி பத்திரப்பதிவு இருந்துச்சுன்னா நீங்க உடனே பட்டா மாற்றம் தானியங்க வந்து தானியங்கியாக மாற்றப்படும் சொல்லியிருக்காங்க. ஆட்டோமேட்டிக் patta transfer பண்ணப்படும் சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்க போயிட்டு பத்திரப்பதிவுத்துறையில் ஒரு பத்திரம் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றீங்க, மாத்துறீங்க அப்படின்னா உங்க பத்திரம் வந்து பார்த்தா நீங்க வாங்குற சொல்ல அது வந்து இன்வால்விங் சப்டிவிஷன் பட்டா டிரான்ஸ்ஃபரா இருக்கு அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் patta transfer மூலமாக அவங்களே வந்து patta transfer மாற்றி கொடுத்துருவாங்க. ஒருவேளை இன்வால்விங் சப்டிவிஷனாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் மேனுவலாக வந்து பட்டா டிரான்ஸ்ஃபருக்கு அப்ளை பண்ணி சர்வே கிட்ட வந்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ இதான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் பத்திரப்பதிவு பண்ணுறீங்கன்னா அங்கேயே உங்களுக்கு patta transfer அப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கான patta transfer வந்து பார்த்தா சேஞ்ச் ஆயிருன்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல அப்டேட்னே வந்து சொல்லலாம்.
எனவே கிரயம் பெறுபவர் துரிதமான பட்டா மாறுதல் சேவையினை பெறும் பொருட்டு தமது கைபேசி எண் மற்றும் ஆதார் எண்ணை வழங்க கேட்டுக்கொள்ளப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் பத்திரப்பதிவு பண்ணுற இடத்துல உங்களுடைய மொபைல் நம்பர் மற்றும் ஆதார் நம்பரை கட்டாயமாக வந்து பார்த்தா வழங்க சொல்லியிருக்காங்க. அப்போதான் உங்களுக்கு automatic patta transfer பண்ண முடியுன்றத தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, அதுக்கப்புறம் ஆவண தயாரிப்பின் போது சரிபார்க்க வேண்டிய விவரங்கள் கொடுத்துருக்காங்க பாருங்க. கிரயம் மற்றும் உரிமை மாற்றம் செய்யும் நபர் பெயரில் பட்டா இருப்பதை தவறாமல் உறுதி செய்து கொள்ளுதல், கிரயம் மற்றும் உரிமை மாற்றம் செய்யப்படும் சொத்து விவரமும் அளவுகளும் நான்கெல்லைகளும் வருவாய்த்துறை நடப்பு சான்றுடன் ஒத்திருப்பதை உறுதி செய்ய வேண்டும். அதன்படி ஆவணம் தயாரிக்க சொல்லியிருக்காங்க. முன்னாவண சொத்து இதர விவரங்களை சரிபார்த்து ஆவணம் தயாரித்தல், சொத்து வரி, மின்கட்டண ரசீது, தண்ணீர் வரி ரசீது, இந்த மாதிரி அவங்களுடைய பெயர் வந்து கரெக்டாகன்னு செக் பண்ண சொல்லியிருக்காங்க. இறந்தவர் பெயரில் பட்டா இருப்பின் பட்டாவால வாரிசுகள் பெயரை சேர்த்த பின் ஆவணம் தயாரிக்க சொல்லியிருக்காங்க. கூட்டு பட்டாவை தனிப்பட்டாவாக மாற்றிய பின் ஆவணம் தயாரித்தல். ஸோ அந்த டாக்குமெண்ட் எப்படி நீங்கள் பதிவு பண்ணணும் அப்படின்றதுக்கான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. மேற்படி அறிவுரைகளை வழுவாது பின்பற்றி உடனுக்குடன் தானியங்கி முறையில் பட்டா மாற்றம் நடைபெற ஒத்துழைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கான patta transfer மாறப்போது. அதுவும் வந்து not involving subdivision patta டிரான்ஸ்ஃபருக்கு மட்டும்தான் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக patta transfer பண்ணப்படும். இது வந்து ஜூன் 15ஆம் தேதி உங்களுக்கு நடைமுறைக்கு வருது. நீங்கள் பத்திரப்பதிவுத்துறையில உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக patta transfer வந்து பண்ணி கொடுத்துறாங்க. ஒரு நல்ல அப்டேட்னு வந்து சொல்லலாம். ஆல் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த பிடிச்ச லைக் பண்ணுங்க. அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு நிலையில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.